பிறப்பது ஒரு முறைதான் மனிதா, நினைத்ததை நடத்திடடா. இறப்பது.
காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் டோக்கன் கொடுப்பாங்க. யாரும் டோக்கன் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு அந்த மாதிரி வருஷப்படியில மாடு அங்க விடுவாங்க. அதையால நீங்க காலையில இருந்து டோக்கன் வாங்கிக்கலாம். ஒன்னாவது டோக்கன்னா ஃபர்ஸ்ட் மாடு, ரெண்டாவது டோக்கன்னா ரெண்டாவது மாடு, ரெண்டாவது டோக்கன் நாலாவது மாடு விட முடியாது. அதையால தயவு செய்து காலையில டோக்கனை வாங்கிக்கங்க. டோக்கன் இருக்கிறவங்க மட்டுமே மாடு அவுக்க முடியும். கொடுப்பாங்க. ஒன்னு ரெண்டு ஃபர்ஸ்ட் செகண்ட்னா மாடு அவுக்கப்படும், இடையில மாடு அவுக்கப்படாது. அதையால தயவு செய்து மஞ்சு விரட்டு இளைஞர்கள் டோக்கனை காலையிலிருந்தே வாங்கிக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள். மேலும் இன்னும் சிறிது நேரத்தில் கரகாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த பைக் எல்லாம் கொஞ்சம் இறங்கணும்னு சொல்லியாச்சு.
தயவுசெய்து எடுத்தவர்கள் அதை வாய்ப்பு போடுற இடத்துல கொண்டாந்து கொடுங்க. கோயில் இடத்துல எந்த பொருளையும் எடுக்கக்கூடாது. அது கோயில் சொத்து. ஆலயத்திலிருந்து எடுக்கக்கூடாது. கீழே இருந்தா அதை எடுத்து அதன் உரிமையாளரிடம் கொடுக்க வேண்டும். வந்துருச்சா? பரிசு வந்துருச்சு, ரொம்ப நல்லது. கூட்டம் அதிகமாயிட்டே இருக்குங்க. தயவு செய்து நான் சொல்றத கேளுங்க. கொஞ்சம் கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த கூட்டம்.